ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
அனைவருக்கும் வணக்கம். இது மனிதா மனிதா. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
மீண்டும் மனிதா மனிதா நிகழ்ச்சியில உங்களோட பேசல ரொம்ப மகிழ்ச்சி சார்.
இடையில ரொம்ப இடைவெளி விழுந்துருச்சு.
ம்.
த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்தது, அப்படி கொஞ்சம் சரியான மாதிரி இருந்தது. திரும்ப ஒரு 2 நாள் ஊருக்கு போயிட்டு வந்தேன். ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் திரும்பவும் அது
ம்.
அதிகமாயிடுச்சு. அதனால அப்படி ஒரு பெரிய இடைவெளி விழுந்துருச்சு.
பழைய வீடியோ கமெண்ட்ஸ்ல எல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க, மனிதா மனிதா எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
மக்களிடத்துல மன்னிப்பு. ராம்குமார் மனது வைத்தால் இன்று முதல் ரெகுலராக நடக்கும்.
ராம்குமார் மனது எப்பவுமே மனது வைப்பார் சார் jenraam media. Sir, முதல் செய்தியாக இருப்பது Tamilnadu அரசு சார்பில் நேற்று ஒரு செய்திக்குறிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. இதை ஏற்றுமதி, உயர்கல்வி சேர்க்கை, அதே மாதிரி வேலை வாய்ப்புல வந்து நாட்டிலேயே Tamilnadu முதலிடத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி சில புள்ளி விவரங்களோடு இந்த செய்திக்குறிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 897 ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு. 10,27,000 சொச்சம் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ஒட்டி நிறைய வேலை வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. இது வந்து நாடு முழுக்க Tamilnadu ல நடந்த மிக முக்கியமான முன்னேற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாடு முழுக்க மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும்போது முதலிடத்தில் இருப்பதாகவும் அந்த செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது இந்த விவரங்கள் எல்லாமே ஒன்றிய அரசின் சார்பாக கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் அதுல முக்கியமானது.
ம், ம். ம்.
ஏன்னா இங்க ஒன்றிய அரசை ஆதரிக்கக்கூடியவர்கள் ஆனா Tamilnadu ல வந்து எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. தொலைக்காட்சி விவாதங்களுக்கு வரக்கூடியவர்கள் பாஜகவை சேர்ந்தவர்களோ அதிமுகவை சேர்ந்தவர்களோ இங்க வந்து எதுவுமே நடக்கல இந்த 4 ஆண்டுகள்ல அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா பல துறைகள்ல Tamilnadu முன்னிலை வகிக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது.
ம்.
Tamilnadu, கேரளா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள் ஒரு குரூப்பாக முதல்ல ஒரு ஐந்து இடங்களுக்குள்ள வர்ற இடங்கள் வர்றதுல பெரும்பாலும் உள்ளுக்குள்ள இருக்குங்கிறதையும் பார்க்க வேண்டியது அவசியம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு ஹிந்துல வேற ஒரு செய்தி இருக்கு, அதுல அதாவது கொரோனா காலத்துல கோவிட்-19 அந்த பெருந்தொற்று காலத்துல பதிவு செய்யப்படாத மரணங்கள் அப்படின்னு ஒரு 20-21 லட்சத்தின் 20 லட்சத்துக்கு பதிவு செய்யப்படாத மரணங்கள் இருந்ததாக, அன்று இல்லவே இல்லை, எல்லா மரணங்களும் பதிவு செய்யப்பட்டவையே அப்படின்னு ஓங்கி ஓங்கி அடித்தவர்கள் இன்று 20 லட்சம் மரணங்கள் வந்து பதிவு செய்யப்படாதது அப்படின்னு சொல்றாங்க புள்ளி விவரங்கள்.
ம். ம். ம்.
இதுவும் ஒன்றிய அரசே தான் கொடுக்குது இந்த புள்ளி விவரத்தையும்.
ம்.
அதுல எல்லாம் Tamilnadu வந்து அந்த முதல் இடத்துல இல்லை, அதுல எல்லாம் ரொம்ப கீழே இருக்கு. ஆனா வளர்ச்சி எல்லாத்துலயும் முதல் இடத்துல இருக்குது.
ம்.
தகிடுதத்தங்கள்ல அது முதன்மை வரிசைக்கு வரல. இப்படி ஒரு உண்மை நிலை இருக்கும்போது இந்த ரெண்டுக்கும் இடையில இந்த போரோ போர் அல்லாத தாக்குதலோ அந்த மாதிரி ஒரு சூழல் ஒரு 4 நாட்களாக இருந்தது இல்லை.
ம்.
அந்த சூழல் ஆரம்பிக்கும் போது இன்னொரு செய்தி வந்தது.
ம்.
அதாவது பேறுகாலத்தின் போது, பிரசவத்தின் போது தாய்மார்கள் இறந்து போவது மிகவும் குறைவு அப்படிங்கிற இடத்துல Tamilnadu முதல் இடத்துல இருக்கு.
ம்.
குழந்தைகள் குறைவுங்கிற இடத்துல முதல் இடத்துல இருக்கு.
ம்.
இப்படி சத்து குறைவு இல்லாதவர்கள் பட்டியல்லையும் இது முன்னால இருக்கு. இது எல்லாமே பாரதிய ஜனதா கட்சி ஆளும் பிற மாநிலங்கள் இருக்குல்ல, அந்த மாநிலங்களை விட Tamilnadu, கேரளா போன்ற மாநிலங்கள் வெகுவாக முன்னிலையில இருக்குது.
ம்.
இதுதான் உண்மை நிலைமை அப்படிங்கிறத முற்றிலுமாக மறைத்து Tamilnadu டை பற்றி மிக மோசமானது ஒரு பிரச்சாரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
அந்த மாதிரி சூழல்ல தான் இந்த ஒன்றிய அரசு கொடுத்த புள்ளி விவரங்களோடு கூடிய இந்த அறிக்கை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது.
ம்.
தமிழக அரசு இந்த செய்தி குறிப்புல அதை ஹைலைட் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ஆமா சார்.
ஆனா இந்த பிகர்ஸ் எல்லாம், அந்த டேட்டா எல்லாம் ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடியதுதான்.
ம். ஓகே. அவங்க குடுக்குற டேட்டா வச்சு அவங்க அத அவங்களே ஏத்துக்க, அரசு ஒரு டேட்டா குடுக்குது.
அதனால
ஆளக்கூடிய தரப்புல இருக்கவங்க அத ஏத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு ரொம்ப முரணா இருக்கிற மாரியே இருக்கே சார்.
அவங்க இதை பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஏன் பார்க்க மறுக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்.
வேலை வாய்ப்பை உருவாக்குவதிலேயும் வேலை அளிப்பதிலேயும் கூட தேசிய அளவுல இருக்கக்கூடிய விகிதத்தை விட இங்க வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது, Tamilnadu அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் முக்கியமானது.
Tamilnadu. ம்.
அப்புறம் மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, நான் முதல்வன், கலைஞர் கனவு இல்லம், இந்த மாதிரி திட்டங்களாலேயும் Tamilnadu முதல் மாநிலத்துல இருக்குது அப்படின்னும் அந்த அறிக்கையில சொல்றாங்க.
ம். ம்.
இது எல்லாமே இந்த 4 ஆண்டுகள்ல, அதாவது ஏற்கனவே இதற்கான கிரவுண்ட் ஒர்க் நடந்ததுன்னா 67ல இருந்து இதற்கான கிரவுண்ட் ஒர்க் நடந்திருக்குது, அடித்தளம் போடப்பட்டிருக்கிறது.
ம்.
ஆனா இந்த 4 ஆண்டு, ஆனா அதை அந்த போட்ட அடித்தளத்திலிருந்து மேல எழுப்பி கட்டடத்தை எழுப்புவதற்கான பணிகள் நடந்ததான்னா அவ்வப்போது இடைவெளியும் சில சமயங்கள்ல வேகமாகவும் நடந்துட்டு இருக்கிறத தான் பார்த்தோம்.
ம்.
இப்போ கடந்த இந்த 4 ஆண்டுகளுக்கு முந்தைய 10 ஆண்டுகளை விட இந்த 4 ஆண்டுகள்ல மிகப்பெரிய அளவுல Tamilnadu முன்னணிக்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இது போன்ற புள்ளி விவரங்கள்ல இருந்து நாம பெறக்கூடிய செய்தி.
ம். ம்.
இதே சமயத்துல காவல் நிலைய மரணங்கள் பத்தி,
ம்.
பெண்களுக்கு எதிரான குற்ற விகிதம் பற்றி, இது எல்லாத்துலயுமே டேட்டா வேற விதமாக இருக்கு. இங்க இருக்கக்கூடியவர்களுடைய குற்றச்சாட்டுகள் வேற விதமாக இருக்கு.
ம்.
2022 ஆகஸ்ட்ல இருந்து இது வரைக்கும் காவல் நிலைய மரணங்கள் இல்லை. பெண்களுக்கு எதிரான குற்ற விகிதம் 1 லட்சம் மக்கள் தொகையில India வுடைய சராசரி 66.4. ஆனா Tamilnadu ல 24, அது 1 லட்சம் பேருக்கு 24 குற்றங்கள் அப்படின்னு வெகுவாக குறைக்கப்பட்ட சூழல்ல தான் இருக்கு அப்படின்னு அரசு தரப்புல சொல்றாங்க.
ம்.
இது 24 குற்றங்கள்ங்கிறது பெரிய விஷயம் இல்லையான்னு நம்ம கிட்ட கேட்பாங்க.
ம்.
அது கரெக்டு தான். அந்த 24 குற்றங்களும் இல்லாத ஒரு சூழ்நிலையை Tamilnadu எட்ட வேண்டும் அப்படின்னு உறுதியாக நாம் நம்புகிறோம் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா இங்க இவ்வளவு அதிகம்னு சொல்லும் போது அது அப்படித்தான் நடக்குதா India முழுக்கன்னு பார்க்கும்போது India வினுடைய சராசரி 66, India வுக்குள்ள ஒட்டுமொத்தமா பார்த்தா 66 குற்றங்கள் நடக்குது.
ம். ம்.
பிற மாநிலங்களும் இதை விட அதிகமாக இருக்குங்கிறது அந்த ஒப்பு நோக்கத்தக்கவையே தான் இந்த தரவுகள் எல்லாமே. அந்த ஒப்பு நோக்கும் போது பிற மாநிலங்களை விட Tamilnadu வந்து முன்னணியில இருக்குங்கிறது மீண்டும் மீண்டும் மெய்ப்பிக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய செய்தியாக இருக்குது.
இருக்கு. ம். நீங்க பேசும்போது ஒண்ணு சொன்னீங்க சார். கொரோனா கால மரணம் அப்படிங்கிறது. அது அப்பவே ஒரு தாட்டி விவாதமாக மாறுச்சு. இப்போ வந்திருக்க டேட்டா வந்து கிட்டத்தட்ட 6 மடங்கு அதிகமாக இருக்கு அப்படிங்கிற மாரி செய்திகளையும் பார்க்க முடிந்தது. Okay sir. அடுத்த செய்திக்கு
அடுத்த செய்திக்கு போகலாம். 6 மடங்கு அதிகமா இருக்கு.
போலாம்.
3 லட்சம் 3.5 லட்சம் அப்படின்னு அபிஷியல் டேட்டா சொல்லிச்சு. ஆனா அது ஒரிஜினல் இறப்பு வந்து 20 லட்சம் 21 லட்சம் அப்படின்னு இருக்குது அப்படிங்கிறது தான் பிரச்சனை.
ம். வரைக்கும். ம்.
ஆனா அது நடக்கும்போது முறையான இறுதிச் சடங்குகள் செய்வதற்கு வழி இல்லாத நிலையில
ம். கொத்து கொத்தா அப்படியே.
எரிப்பதற்கோ புதைப்பதற்கோ இடமில்லாத ஒரு சூழல்லன்னு பல காட்சிகளை அப்ப பார்த்தோம். ஆனா அது எல்லாமே வந்து அரசுக்கு வேண்டாதவர்கள் அல்லது இந்த சூழலில் அரசியல் செய்ய நினைப்பவர்கள் இதையெல்லாம் செய்யறாங்கன்னு ஒரு ஒத்தை அடியா அடிச்சுட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
ஆனா அவங்க பேசியது பொய் அப்படிங்கிறது இப்போது மீண்டும் மெய்ப்பிச்சிருக்குது.
இன்னைக்கு நிரூபணம்.
அவங்களே தான் அதை மெய்ப்பிச்சிருக்கிறாங்க.
ம்.
அதான்.
உண்மை என்னைக்குனாலும் வெளியில வரும்னு சொல்லும்போது அந்த வார்த்தைகளுக்கெல்லாம் இப்பதான் மதிப்பு.
ஆமா, மதிப்பு இருக்குது. ஆமா.
சார். சார், அடுத்த செய்தியாக நேற்றைய தினம் பாமகவினுடைய சித்திரை முழுநிலவு மாநாடு அப்படிங்கிறது நடந்திருக்கு. அதுல ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் அவர்கள்லாம் பங்கேற்றிருக்கிறாங்க. அதுல பேசும்போது 10.5% இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு தொடர்பான பேச்சும் பேசப்பட்டிருக்கிறது. அது வந்து இந்த விவகாரத்துல வன்னியர்களுக்கு திமுக, குறிப்பா முதல்வர் MKStalin துரோகம் செஞ்சுட்டாரு அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. நீங்க அவருடைய குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க சார்? அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்ல, அப்படி வன்னியர்களுக்கு துரோகம் செய்து விட்டார்னு சொல்லும்படி எதுவும் நடக்கல அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா ஒரு முறையான ஆய்வுக்கு பிறகு சரியான ஒரு தரவுகளின் அடிப்படையில ஒரு முடிவெடுத்து செயல்படுத்துவதற்கு பதிலாக நீதிமன்றங்கள் எளிதாக தள்ளுபடி செய்துவிடும் அல்லது செல்லாதது அப்படின்னு சொல்லிவிடும் அப்படிங்கிற சூழல்ல ஒரு இடஒதுக்கீட்டை தேர்தல் நேரத்துல அவசர அவசரமாக AIADMK கொண்டு வந்தது.
ம்.
அதுல வந்ததுதான் அந்த 10.5% இடஒதுக்கீடு.
ம்.
ஆனா அது எதிர்பார்த்ததை போலவே நீதிமன்றங்கள் அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது செல்லாது என்று அறிவிக்கப்பட்டு விட்டது. அதுக்கப்புறம் திரும்ப இப்போ அதே விஷயத்த திரும்ப கையில் எடுக்கணும். ஒரு தடவை நீதிமன்றம் நிராகரித்த விஷயத்துக்கு வேறு உரிய சான்றுகள் ஒன்றை உருவாக்காம, கிரவுண்ட் ஒர்க் பண்ணாம அப்படி ஒரு இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தால் அது மீண்டும் ஒரு முறை நிராகரிக்கப்படும் அப்படின்னு தான் சூழல் இருக்கும் கண்டிப்பா.
ம். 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 ம்.
அதனால ஒன்றிய அரசு எடுக்கக்கூடிய காஸ்ட் சென்சஸுக்கு பிறகுதான் அதை செய்ய முடியும் அப்படின்னு அரசு இருக்கலாம்.
ம்.
ஏனென்றால்
அதையே சார் இப்போ அந்த கேள்விதான் எழுது. இப்போ வந்து இதற்கு முன்பு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொன்னாங்க. இப்போ ஒன்றிய அரசு ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்குது. இப்போ அது வரைக்கும் காத்திருப்பது, அதில் அந்த அதுக்கு இடைப்பட்ட காலத்துல மாநில அரச ஒரு விமர்சனம் வைப்பது, இல்ல அதை நிர்பந்திக்கிறது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மாநில அரசு வந்து நீங்க அப்படி சொடக்கு போட்ட உடனேயே வந்து நீங்க கேட்டதை கொடுக்கணும். ஒன்றிய அரசு அப்படி அறிவிச்சிருந்தா ஏன் சீக்கிரம் கொடுக்கலன்னு கேட்க முடியாது. எய்ம்ஸ் மதுரைக்கு வந்துடுச்சு இல்ல, 2014லயே எய்ம்ஸ் வந்துடுச்சு, நம்ம கண்ணுக்கு தான் தெரியல.
தெரியல.
அதே போலதான் இதுவும். அவங்க அறிவிச்சிட்டாங்கன்னா அது வருவதற்கு காலமாகும். அது செயல்படுத்த தொடங்குவதற்கு 3 வருஷம் ஆகும், செயல் நடக்கிறதுக்கு ஒரு 3 வருஷம் ஆகும், அதுக்கப்புறம் அது இம்ப்ளிமெண்ட் ஆகுதா இல்லையான்னு பாக்குறதுக்கு ஒரு 3 வருஷம் ஆகும். அது எப்ப வருமோ சொல்ல முடியாது அப்படின்னு கூட்டணியில இருக்கக்கூடியவர்கள் சொல்றாங்க.
எதிர்கட்சியில இருக்கக்கூடியவங்க சொல்லல, எதிர்கட்சியில இருக்கக்கூடியவங்க
ஒன்றிய அரசுக்கு இந்த ஒன்றிய அரசுக்கு இந்த பிரச்சனை எல்லாம் இல்ல. அத நடைமுறைப்படுத்தணும்லாம் அவசியம் இல்ல. அறிவிச்சா மட்டும் போதும்.
அறிவிச்சா மட்டும் போதும்.
மகளிருக்கான இடஒதுக்கீடு அறிவிச்சா போதும். எய்ம்ஸ் அறிவிச்சா போதும். செய்யணும்னு எந்த அவசியமும் இல்ல.
அறிவிச்சிட்டாலே அவங்க மிகப்பெரிய சாதனையை செய்து விட்டார்கள்னு இங்க பேசுவோம். இங்க மிகப்பெரிய சாதனைகளை சர்வசாதாரணமாக செஞ்சுக்கிட்டே இருந்தா கூட அதெல்லாம் கிடையாது அப்படின்னு இங்க பேசுவோம். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அப்படின்னு தான் பாமகவும் நடந்து கொள்கிறது. அவங்க பழைய ஐடியாலஜிக்கலா என்னென்ன ஸ்டாண்ட் இருக்கோ சமூக நீதி சார்ந்த நிலைப்பாடுகள் எல்லாவற்றையும் மீண்டும் ஒரு முறை சொல்லி இருக்கிறார்கள். அது வந்து அது வரைக்கும் அவர்களை அறிவிப்பு அல்லது நிலைப்பாடை பேசுறாங்கன்னா அந்த வகையில அவங்கள அந்த விஷயத்துக்கு பாராட்டலாம்.
ம்.
சாதிவாரி சர்வே வேணும்னு கேக்குறாங்க, அதுக்கு நடக்காதுன்னு சொல்லியாச்சு.
ம்.
ஆனா அதற்காக மாநில அரசை குறை சொல்லுகிறார்கள். சர்வே வந்து கான்ஸ்டிடியூஷனல்லி பைண்டிங் கிடையாது, அரசமைப்பு சட்ட ரீதியாக ஒரு சான்றாக கருதப்படாது சர்வே எடுக்கிறது, சென்சஸ் தான் அப்படி கருதப்படும், அதனால இங்க எடுக்க வேண்டியது இல்லை அப்படின்னு சென்சஸ் எடுக்கிறது ஒன்றிய அரசினுடைய பணி அப்படின்னு மாநில அரசு சொல்லிடுச்சு.
ம்.
முதலமைச்சர் வந்து பேரவையிலையும் சொல்லிட்டாரு, சட்டப்பேரவையிலையும் சொல்லிட்டாரு. இருந்தாலும் அவர் சட்டப்பேரவையில சொன்னது எல்லாமே சரியான பதில் இல்லை அப்படின்னு இப்போ திரும்பவும் பாமக தலைவர் அன்புமணி வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 100% இடஒதுக்கீடை திரும்பவும் கேட்கிறாரு. அந்தந்த சாதிக்கு அதன் அதன் எண்ணிக்கையில இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்றாரு. இது வரைக்கும் சாதிகளுக்கென்று சரியாக கொடுக்கல, எல்லாத்தையும் குரூப் பண்ணி குரூப் பண்ணி தான் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
ஸ்பெசிபிக்கா உள்ஒதுக்கீடுன்னு வரும்போதுதான் அதுலயும் கூட குரூப்பிங் நடக்குது, உள்ஒதுக்கீடு கூட குரூப்பிங் நடக்குது.
இருக்குது. ஆமா சார். ம்.
ஆனா இப்போ வந்து அவர் சாதிகளுக்குன்னு பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு அவர் கோரிக்கையை முன்வைக்கிறாரு. எந்தெந்த சாதி எந்தெந்த பெர்சன்டேஜ் இருக்கோ அந்தந்த பெர்சன்டேஜ் கல்வி நிறுவனங்கள்லயும் வேலையிலையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. 50% உச்சவரம்பு கூடாதுன்னு சொல்றாரு, கிரீமி லேயர் கூடாதுன்னு சொல்றாரு. தனியார் துறையில இடஒதுக்கீடு, உயர்நீதித்துறையில இடஒதுக்கீடு, பட்டியலின மக்களுக்கு கூடுதலாக 2% இடஒதுக்கீடு. அதாவது ஆக்சுவலா நீங்க சென்சஸ் எடுத்து முடிச்சதுக்கு பிறகு அல்லது சர்வே எடுத்து முடிச்சதுக்கு பிறகு அவங்க இப்போது வாங்குவதை விட அதிகமாக எண்ணிக்கையில இருக்கிறாங்க.
ம். ம்.
20% அவங்க இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு 2% அதிகமாக கொடுக்கணும் அப்படிங்கிறத அவங்களே பேசுறாங்க. இதெல்லாம் கோரிக்கையெல்லாம் ரைட்டு தான், பழைய ஐடியாலஜிக்கல் பொசிஷன்ல அவங்க இருக்கிறாங்க, ரைட்டு தான். ஆனா இவ்வளவு கோரிக்கைகளையும் நிறைவேறுவதற்கு நீங்க என்ன செய்யணும்னா நீங்க என்ன செய்வீங்க?
ம்.
பாஜகவோட கூட்டணியில இருப்போம், அதுதான்
பாஜக தானே சார், பாஜக தானே சாதி வாரி கணக்கெடுப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. அப்ப அவங்களோட தானே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
அறிவிச்சிருக்காங்க. கரெக்ட் தான், கரெக்ட் தான். அதனால இவ்வளவு நிறைவேறுவதற்கு பாஜகவோடு கூட்டணியில இருப்போம்.
ம்.
இந்த இவையெல்லாம் அறிவிக்கப்பட வேண்டிய வரலாற்று சூழல் எதனால வந்தது? அது யாரு அந்த சூழலை இன்னும் உயர்த்தி பிடிப்பது யாரு? அது பாஜக தானே அப்படிங்கிற கேள்விகளை எல்லாத்தையும் மறந்து போய் கூட கேட்டக்கூடாது. தப்பு, அது தப்பு. அந்த மாதிரி வரலாறே இப்ப தெரிஞ்சுக்க கூடாது. நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய வரலாறு உங்களுடைய பழம்பெருமை தான். வேற எந்த வரலாறையும் நீங்க தெரிந்து விடவே கூடாது அப்படின்னு ஒரு சூழலை சொல்றாங்க.
ஆ.
ஏன்னா அந்த வரலாற்று சூழலை இடஒதுக்கீடு இன்று கோரும் ஒரு சூழலை முன்னாடி நடந்தது இல்லை. அந்த வரலாற்று சூழலை பாஜக ஏற்கிறதா?
ம்.
அவங்க அதை பற்றி என்ன நினைக்கிறாங்க? அதை என்னைக்காவது இவங்க பேசுவாங்களா அப்படிங்கிறது திரும்ப திரும்ப இவங்க என்ன சொல்ல விரும்புறாங்க, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை ஸ்டாலின் தரல, நாங்க கேட்கிறோம் ஸ்டாலின் தரல, நாங்க கேட்கிறோம் ஸ்டாலின் தரலன்னு ஒரு நேரேட்டிவை, ஒரு கதையாடலை இங்கு நிறுவ பார்க்கிறார்கள்.
ம். ம்.
அந்த அந்த வேலை அவ்வளவு எளிதாக மக்கள்கிட்ட போய் சேரும்னு நான் நினைக்கல. ஏன்னா அதை மக்கள் மாட்டாங்க.
எதனால சார்?
ஆமா, ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு, மக்களுக்கு தெரியும் என்ன நடந்ததுன்னு தெரியும்.
ஆ.
இதே திராவிட முன்னேற்ற கழகம் தான் இவங்களுக்கு வந்து எம்பிசியில 20% இடஒதுக்கீடுன்னு இவர்களுடைய போராட்டங்களுக்கு பிறகு, உயிர் தியாகங்களுக்கு பிறகு கொடுத்தது அப்படிங்கிற ஒரு வரலாற்று உண்மையே இருக்கு. ஆனா இவர்களுடைய பார்வையில இருக்கக்கூடிய வரலாற்றுல அதெல்லாம் அந்த வரலாறு எல்லாம் இடம்பெறாது.
ம்.
அவையெல்லாம் மறக்கடிக்கப்படும்.
Deleted portions.
ஆமா, மறக்கடிக்கப்படும் அல்லது மறைக்கப்படும். இல்ல நீங்க சொல்ற மாதிரி டிலீட்டே பண்ணினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம். Deleted portion. பாமக பத்தி பேசிட்டு இருந்தப்போ இன்னொரு செய்தியும் இருக்கு சார். நேற்று திருமாவளவன் அவர்கள் வந்து ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. எந்த காலத்திலையும் பாஜக பாமகவோட கூட்டணி கிடையாதுன்னு பல காலமா அவர் சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயம்தான். தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில திரும்பவும் அதை முன் வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி India பாகிஸ்தான் போர் தொடர்பாகவும் சில கருத்துக்களை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. குறிப்பா பாமக பாஜக கூட்டணி என்னைக்குமே கிடையாதுன்னு அவர் சொல்லக்கூடிய, அதுவும் திரும்ப திரும்ப அதை உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது மீண்டும் மீண்டும் ஒரு நிலைப்பாடை மற்றவங்க எல்லாம் ஒரு தடவை சொன்னாலே போதும், அது 100 தடவை சொன்ன மாதிரி ஊடகங்கள் ஏற்றுக்கொள்கின்றன. ஒரு தடவை சொன்னாலே போதும், 100 தடவை சொன்ன மாதிரி என்று மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள்.
ம்.
ஊடகங்கள், மக்கள், அதிகாரத்துல எல்லா மட்டங்கள்லயும் இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் ஒரு சிலர் ஒரு தடவை சொன்னாலே அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆனா திருமாவளவன் எத்தனை முறை ஒரு விஷயத்த சொன்னாலும் அவர் வந்து அவருடைய ஸ்டேட்மெண்ட் மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படுவதே இல்லை, ஊடகங்களாலேயும் சரி மற்றவர்களாலேயும்.
ம்.
அப்படி ஏதாவது அவர் வந்து கடந்த காலங்கள்ல தவறாக சொல்லியிருக்கிறாரா, அதன் அடிப்படையில் இவர்கள் நம் அவநம்பிக்கையோடு அதை அணுகுகிறார்களா அப்படின்னு பார்த்தா அப்படியே எதுவும் ட்ராக் ரெக்கார்டு இல்லை.
ம்.
அவரு எல்லா இடங்கள்லயும் உண்மையைத்தான் பேசுறாரு. அந்த உண்மையை பேசுவது அவருக்கு எதிராக ஏன் போய் நிற்குது? ஏன்னா இந்த ஊடகங்களுடைய சிந்தனைக்கு மாறாக அது இருக்கு. ஊடகங்கள் திமுக கூட்டணி இரண்டாக பிளவுபட வேண்டும் அப்படின்னு நினைக்குது.
ம்.
சில ஊடகங்கள் தான், சில ஊடகங்கள் திமுக கூட்டணி இரண்டாக பிளவுபட வேண்டும், அதிலிருந்து ஓரிரு கட்சிகள் வெளியில வர வேண்டும், குறிப்பாக திருமாவளவனும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் மறுமலர்ச்சி திமுகவும் வெளியில வரணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை வச்சிருக்கிறாங்க. அந்த எதிர்பார்ப்புக்கு இந்த கட்சிகள் இடம் கொடுக்க மாட்டேங்குது. அவங்க இன்னும் வேகம், இன்னும் இறுக்கமாக திமுகவோட நெருங்கி இருக்கிறாங்க.
ம்.
அதனால இவர்கள் மீது இவர்கள் வெளியில வந்து விடுவார்கள். அதாவது முதல்ல வந்து அடிப்படையிலேயே வேறுபாடு வந்துடுச்சு. முன்னால ஆப்ஷனே இல்லாம இருந்தது, இப்ப ஆப்ஷன் இருக்கு, விஜய் வந்துட்டாரு, அதனால அவங்க வெளியில வந்துருவாங்க வெளியில வந்துருவாங்கன்னு சொல்லி பார்த்தாங்க, இல்லைன்னு ஆயிடுச்சு. கூட்டணி இறுதியாக உறுதியாக இருக்கும் அப்படின்னு கூட்டணியில இருந்து சொல்றாங்க. இப்ப அடுத்த கட்டமாக என்ன சொல்றாங்க, அதே 6 இடங்கள் தானா, 6 இடங்கள் போதுமா, இல்ல புதிதாக கட்சிகள் வந்தா அதை குறைப்பீங்களா அப்படின்னு புதிய ஊகங்களை கிளப்பி, அதாவது நடக்கும் போது கூட பேசினா பரவாயில்ல, நடக்கிறதுக்கு முன்னாலேயே இப்படி செய்தால் என்ன செய்வீர்கள்னு கேட்டு,
ம். ஓகே. ம். சார், நாங்க வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ப்ரிப்பேர் ஆயிருவோம் சார். ஃபர்ஸ்ட் இப்ப இருந்தே பேச ஆரம்பிச்சிருவோம் சார்.
ரைட்டு தான், ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே திருமாவளவனை கூட்டணியிலிருந்து பிரிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுவீங்க.
<laughs> <laughs>
காங்கிரஸ், சிபிஎம் யாராவது திமுக கூட்டணியிலேருந்து ஒரு தொகுதியில கட்சியாக நிற்கக்கூடிய ஈஸ்வரனாக இருந்தாலும் சரி, வேல்முருகனாக இருந்தாலும் சரி, யார் வெளியில வந்தாலும் திமுக மிகப்பெரிய அளவுல ஆதரவை இழந்து நிற்கிறது அப்படின்னு பிரச்சாரம் செய்யறதுக்கு அந்த கூட்டணியில இருந்து யாராவது ஒருத்தரையாவது தூக்கிட மாட்டோமான்னு இருக்கிறாங்க. ஆனா அவங்க ஒன்றாக இருப்போம்னு சொல்ல சொல்ல இவங்களுக்கு வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல.
ம்.
எவ்வளவோ ஊகங்களை கிளப்பி பார்த்தாலும் நடக்கல. இப்ப அடுத்த கட்டமாக என்ன, உங்களுக்கு பாமகவை பிடிக்காதா, திமுக வந்து பாமகவோடு கூட்டணி வைப்பதற்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள்னு ஒரு கதைய அள்ளி விட்டா அதுல மனம் பொறுக்காம திருமாவளவன் வெளியில வந்துருவாரான்னு பாக்குறாங்க.
ம். ம். ம்.
அப்படி ஒரு கூட்டணி தொடர்பான வாய்ப்பே கிடையாது. பாமகவோடு நாங்கள் கூட்டணி சேர மாட்டோம்னு திமுக கூட்டணியினுடைய தலைவர், திமுக தலைவர், Tamilnadu முதலமைச்சர் அவரே சொல்லிட்டாரு, ஸ்டாலினே சொல்லிட்டாரு.
ம். அவருமே சொல்லிட்டாரு. ம். ம்.
அதற்கு பிறகு இப்ப திருமாவளவன் ஒரு தடவை சொன்னா 100 தடவை கிடையாது இல்ல, அதே மாதிரி ஸ்டாலின் ஒரு தடவை சொன்னாலும் 100 தடவை கிடையாது.
ம்.
அவருக்கும் அந்த அட்வான்டேஜை கொடுக்க மாட்டாங்க. மீடியா வந்து அவர் சொன்னதுக்கு பிறகும் பாமகவோடு பேசுகிறார்கள் அப்படின்னு ஒரு கதையை கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
ம். சோர்சஸ் சொல்லுது, சோர்சஸ் சொல்லுதுன்னு.
அதனால திருமாவளவன் இதை மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டியதாகுது. பாஜக இருக்கிற இடத்துல இருக்க மாட்டோம், பாமக இருக்கிற இடத்துல இருக்க மாட்டோம் அப்படின்னு உறுதியாக சொல்ல வேண்டியது இருக்கு.
ம்.
அந்த ரெண்டையும் தானே சொல்லியிருக்காரு. அப்ப இந்த ரெண்டும் இல்லாத இடத்துல இருப்பீங்களா அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு அடுத்த ஒரு மூணாவதாக விஜயோட ரெண்டு பேரும் இல்ல, அப்ப நீங்க அங்க விஜய்கிட்ட போவீங்களா அப்படின்னு கேட்பாங்க.
ஆமா, ஆமா சார். <laughs> 3வதா. ஆமா.
இவர் தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு கூட்டணிகள் நிற்கிறாரா இல்ல தேர்தலில் தோக்குறதுக்கு நிற்கிறாரா? அவங்கெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு எல்லாரும் சேர்ந்து நிக்கணும்னு ஊடகங்கள் வரிந்து கட்டி கொண்டு அவங்களை ஒற்றுமைப்படுத்துவதற்கும் திமுகவுக்கு எதிரான ஒரு கூட்டணியை வலிமையாக உருவாக்குவதற்கும் எக்கு போன்ற உறுதியோட வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ம். இந்த காலத்துல வந்து ஊடகங்களே ஒரு ஸ்ட்ராட்டஜி குடுக்குறாங்களே சார்.
ஆனா
இவங்க இவங்க சேர்ந்து நின்னா ஜெயிச்சிடலாம். இவங்க இவங்க சேர்ந்து நின்னா தோத்துருவாங்க அப்படின்னு. இவங்களே ஒரு ஸ்ட்ராட்டஜி எல்லாம் ரெடி பண்ணி.
நீங்க தேர்தல்ல வந்து இந்த மாதிரி ஏதாவது ஆலோசனை சொல்லிட்டீங்கன்னா கூட ஒரு விதத்துல பரவாயில்ல ராம்குமார்.
<laughs>
நீங்க வந்து எந்த ஏவுகணையை பயன்படுத்தணும் போர்ல அப்படின்னு எல்லாம் நீங்க ஸ்டுடியோவுக்குள்ள உட்கார்ந்துட்டு கூக்குரல் இட்டு கொண்டிருக்கிறீர்கள்னா அதுக்கு என்ன பேரு?
<laughs> ம்.
அதில் அதாவது வழக்கமாக பார்த்திருக்கிறோம், பட்ஜெட் ஒன்றிய அரசு பட்ஜெட் தாக்கல் செய்யுதுன்னா அந்த நேரத்துல திடீர்னு லட்சக்கணக்கான பேரு பொருளாதார வல்லுநர்களாக மாறிடுவாங்க.
இப்போ வந்து போர் வல்லுனர்கள் மாறுன மாரி சொல்றீங்க.
அது அப்படி போடுறாங்க, இது இப்படி போடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கிரிக்கெட் சீசன் இதே நடந்துகிட்டு இருந்ததுன்னா நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள், நமக்கு முன்னாடி நடந்து போயிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பெரிய வல்லுநராக ஆட்டக்காரராக மாறிடுவாங்க. அந்த பந்தை அவன் அப்படி அடிச்சது தப்பு, இப்படி பண்ணிருக்கணும், அப்படி செய்திருக்கணும் அப்படின்னு எல்லாம் தெரிந்த ஏகாம்பரங்களாக, ஏகாம்பரம்னு பேர் வச்சிருக்கிறவங்க மன்னிக்கணும்,
<laughs>
எல்லாம் தெரிந்த ஏகாம்பரங்களாக இவங்க வந்து பேசிட்டு இருப்பாங்கல்ல. அதே அந்த அது வந்து அன்செக்டா இருக்கிறதுனால, அதுக்கு யாருமே எதிர்ப்பு தெரிவிக்காம இருக்கிறதுனால இப்ப அது எங்க வரைக்கும் போயிடுச்சுன்னா, பிரம்மோச அனுப்பணுமா, வேற எந்த
ஸ்டூடியோல உட்கார்ந்துட்டு உண்மையிலே ஸ்டுடியோல இருந்தா சார் அதெல்லாம் அனுப்பிச்சுட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நானுமே.
ஏவுகணை,
அவங்க அனுப்புறதுக்கு முன்னாடி ஸ்டுடியோக்கு தகவல் கிடைச்சிருது. ஸ்டுடியோ அத வந்து லான்ச் பண்ணிருது. ஸ்டுடியோ அட்டாக் பண்ணிருது. அப்படிதான் இருக்கு ரீசென்ட் டேஸா நம்ம நியூஸ் பாக்குறது எல்லாமே.
ஆமா, எல்லா இடத்துலயும் சிஸ்டத்தை கொலாப்ஸ் பண்றது சில மீடியாக்களுடைய வேலையாக இருக்குது.
ம். ம். ம்.
அது இராணுவத்தினுடைய செயல்பாட்டுக்கு விடுவோம், அது இராணுவத்தினுடைய சுயாட்சி உரிமைக்கு உட்பட்டது. சுயாட்சி உரிமைனா நீங்க பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்புக்கு அவங்க கட்டுப்பட்டவங்க, அந்த வேலையை செய்யறாங்க, உங்களுடைய ஆணைகள் படி செய்யறாங்க. பட்டு களத்துல என்ன செய்யணுங்கிறத அவங்க முடிவு செய்வாங்க அப்படிங்கிறது கூட இல்லாம இங்க இருந்து இராணுவத்திற்கு ஸ்டுடியோல இருந்து கமாண்ட் கொடுக்கறது எப்படி?
ம்.
கமெண்ட் அடிக்கலாம், நீங்க கமாண்ட் கொடுக்க முடியுமா?
ம்.
கட்டளையிட முடியுமா?
ம்.
கருத்து வேணா சொல்லலாம்.
இதோ கொண்டு வாருங்கள், கொண்டு வாருங்கள், அதை போடுங்க, இதை போடுங்கன்னு இங்க ஒரு போர்க்களத்துல இருக்கிற மாதிரியே ஸ்டுடியோவுக்குள்ள இருந்து படம் காட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி தான் அந்த தேர்தலில் பேசுறதும் தேர்தலுக்காக பேசுறதும் அப்படின்னு நினைக்கிறேன்.
போர் செய்தியும் எடுத்தேன் சார். பட் அதுக்குள்ளேயும் பேசிட முடியுமான்னு நினைச்சேன். அதுக்குள்ள அதையும் சொல்லி குறிப்பிட்டு சொல்லிட்டீங்க சார். மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. மீண்டும் நாளைக்கு திரும்பவும் அடிக்கோடிட்டு சொல்றோம், திரும்ப நாளைக்கு மனிதா மனிதா நிகழ்ச்சியில் சந்திப்போம் சார். மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி. நாளைக்கு உண்டுங்கிறதுக்கு அடிக்கோட்டு இட்டதுக்கும் ரொம்ப நன்றி.
<laughs> நன்றி நன்றி சார். நன்றி.
வணக்கம்.